ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா குடும்பஸ்தன் அப்படிங்கிற படம் எப்படி இருக்குது பார்க்க போகலாம். சண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரவு 7 to 10 மணி ஷோவுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமே 20 பேர் தான் இருந்தாங்க. மொத்தமே 20 பேர் தான். 7 மணிக்கு ஆரம்பிப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் 7:10 ஆயிடுச்சு. சுத்தமாக கூட்டம் இல்லை. மொத்தமே தேட்டரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்ததுக்கு அதுக்கு அடுத்த ரூம் மொத்தம் 3 ரூம் மட்டும்தான் வந்து இருந்தாங்க. ஆனால் படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை அதெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில் வந்து என்ன நடக்குது, ஒருத்தர் குடும்பஸ்தன் நடக்குது சாதாரணமாக வந்து எடுத்திருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லா சிரிச்சாங்கன்னு சொல்லலாம். காமெடி படம் அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக வந்து சிரித்தாங்க. ஆனால் தியேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நல்ல ஒரு வசூல் அளிக்குது, அப்போ நல்லா வந்து கிடைக்குது அப்படின்ட்டு அந்த படத்துக்கு நாங்கள் போனோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா டெல்லியில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த கூட்டம் இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்காரங்க மட்டும்தான் தமிழ் படம் பார்ப்பாங்க அப்படிங்கிறனால எப்போவுமே அந்த கூட்டம்லாம் இருக்காது. டிக்கெட் ஈஸியாக வந்து கிடைக்கும். ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரூபா இருந்துச்சு. நாங்கள் வேண்டாம் அப்படின்னு ரெண்டாவது நாள் நார்மல் ரேட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல படம் வந்து நல்லா இருந்தது. பாருங்கள், ஃபுல்லாகவே தேட்டர் காலியாக தான் இருந்துச்சு. ஃபுல்லாகவே காலி. நாங்கள் உட்காந்தது போக ஒரு 2 சீட்டு 3 சீட்டில் தான் மொத்தமே மக்கள் வந்து உட்காந்துருந்தாங்க. மற்றபடி ஃபுல்லாகவே காலியாக தான் இருந்துச்சு. படம் வந்து நல்ல சிரிப்பாக வந்து நல்லா இருந்துச்சு. ஒரே சிரிக்கிறவங்க வந்து நல்லா வந்து நிறைய அந்த 20 பேர் இருந்தாலும் 200 பேருக்கு சமமாக பயங்கரமாக சிரித்து உருண்டாங்கன்னு சொல்லலாம். அவங்கெல்லாம் பயங்கர சிரிப்பு. அப்படி ஒரு சின்ன சின்ன ஜோக் கூட வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக கை தட்டி ரசித்து ஃபேமிலியோடு எல்லாருமே வந்திருந்தாங்க. நல்லா வந்து ரசித்து சிரித்தாங்க. படம் வந்து அருமையாக ஒரு தடவை வந்து ஃபேமிலியோடு பார்க்கலாம். எந்த ஒரு படம் இப்போ வர படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு பார்க்க வர படம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தை நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு பார்த்துக்கலாம். அப்புறம் இடவேலை இதெல்லாம் வாங்குறதுக்கு நாங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் மட்டும்தான் வாங்கினோம். அதே 190 ரூபா. மற்றபடி வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக தான் இருக்குது. 200 ரூபாய்க்கு மேலே தான் வந்து இருக்குது எல்லாமே. இப்போ வெளியில் 50 ரூபாய்க்கு நம்ம ஸ்வீட் கார்ன் வாங்குகிறோம் சின்ன டப்பா, அதே 190 ரூபா. மற்றபடி எல்லாமே விலை அதிகம்தான். வேணும் அப்படின்னா வேணுங்கிற வந்து வாங்கிப்பாங்க. மற்றபடி நாங்கள் எதுவும் வாங்கலை. படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலில் ஃபேமிலியோடு நீங்கள் தாராளமாகவே பார்த்துட்டு வரலாம். Thank you.